நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வருடா வருடம் கேரளாவில் உள்ள ஐயப்பன் கோவிலுக்கு தர்ம சாஸ்தாவை கண்டு வழிபடுவதற்கு லட்சக்கணக்கில் மக்கள் மாலை போட்டு விரதம் இருந்து இருமுடி கட்டி சுவாமியே சரணம் ஐயப்பா என விண்ணெட்டும் அளவிற்கு கோஷமிட்டு ஐயப்பனை காண செல்கிறார்கள். அப்படி சன்னிதானத்துக்கு போகிற ஒவ்வொரு இருமுடி கட்டுக்கும் கருப்பசாமி தான் துணையாக போவாரு. கருப்பசாமி இல்லாத ஐயப்ப பூஜையும் கன்னி பூஜையும் இருமுடி கட்டும் இல்லவே இல்லைன்னு தான் சொல்லணும். இத ஒவ்வொரு ஐயப்ப பூஜையிலும் நாமளே கண் கொண்டு பார்த்திருப்போம். உங்களுக்கு ஐயப்பனை ரொம்ப பிடிக்கும், இல்ல நீங்க ஐயப்ப பக்தராவே இருந்தீங்கன்னா கண்டிப்பா சுவாமியை சரணம் ஐயப்பா என கமெண்ட் பண்ணிட்டு வீடியோவையும் லைக் பண்ண மறந்துடாதீங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பெரும் தெய்வமான ஐயப்பனுக்கு சிறு தெய்வமான கிராமத்தார் கொண்டாடும் கருப்பசாமி எதற்கு துணையாக போகணும், காவலனாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான விடையை பார்க்கணும்னா கருப்பசாமி பிறப்பு பற்றி முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு ராமாயண தொடரிலும் நாம பயணிக்கணும். ராமரும் சீதையும் 14 வருட வனவாசத்திற்கு பின் ராவணன் பிடியிலிருந்து சீதையை மீட்டு அயோத்தி அழைச்சிட்டு வந்தப்புறம் ஊர் மக்களின் அவப்பேச்சுக்காக சீதையை தீக்குளிக்க சொல்வாரு ராமர். மேலும் வால்மீகி ஆசிரமத்திற்கும் அனுப்பி வைக்கிறாரு. என்னதான் கடவுளோட அவதாரமா ராமர் இருந்தாலும் இன்னும் அவரோட தப்ப மக்கள் குறை சொல்லிட்டு தான் இருக்காங்க. சீதை வால்மீகியோட ஆசிரமத்துல ராமரோட மகன் லவனை பெற்றெடுத்து வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு நாள் சீதை லவனை பாத்துக்கோங்கன்னு வால்மீகி கிட்ட சொல்லிட்டு போறாங்க. வால்மீகி முனிவர் பூ பறிக்க லவனை தனியா விட்டுட்டு போயிட்டு வர்றாரு. வந்து பார்த்தா லவனை காணும். ஐயோ, லவனை பாத்துக்க சொல்லி சீதை சொன்னாலே இப்போ குழந்தைய காணுமே, வந்து கேட்டா என்ன பதில் சொல்வோம்னு பயந்து போன வால்மீகி ஒரு தர்ப்பை புல்லை எடுத்து தன்னோட சக்தியால லவன் மாதிரியே ஒரு குழந்தைய உருவாக்குறாரு. சீதை லவனோடவே குடிலுக்கு வர்றாங்க. லவன் மாதிரியே இன்னொரு பையன் அங்க இருக்கான். அப்புறம் வால்மீகி முனிவர் நடந்த விஷயத்த சொல்லி இந்த சிறுவனையும் உன் மகன் போலவே வளர்த்துவான்னு சொல்றாரு. அதனால குசன் என்ற பெயர் வச்சு வளர்த்து வர்றாங்க. ராமருக்கு பிறந்தது ஒரு குழந்தை தான். ஆனா வால்மீகி செஞ்ச தவறினால ராமருக்கு 2 பசங்களா ஆயிடுச்சு. அதற்கப்புறம் ரொம்ப வருஷம் கழிச்சு சீதையை சந்திச்ச ராமர் சீதையை பார்த்து இவங்க 2 பேர்ல யாரு நம்மளோட குழந்தைன்னு கேக்குறாரு. இதனால சீத்தை நீங்களே என்ன தீக்குளிக்க சொல்றதுக்கு முன்னாடி நானே தீக்குளிக்கிறேன்னு கோபத்தோட தீ மூட்டி அதுல லவன் குசன் 2 பேரோட போறாங்க. அதுல லவனுக்கு ஒண்ணுமே ஆகல. லவனும் சீதையும் வெளியே நல்லபடியா வந்துடுறாங்க. ஆனா குசன் மட்டும் கருகி போயிடுறான். அந்த கருப்பு உருவத்துக்கு கருப்பா என பெயரிட்டு உயிர் கொடுத்திருக்கிறாரு ராமர். அதனாலதான் ராமர் பையன்தான் கருப்பசாமின்னு கிராமப்புறங்கள்ல சொல்லப்படுது. பொதுவாக கருப்பசாமி பெண் தெய்வங்களுக்கே காவல் தெய்வமாக இருப்பாருன்னும் இல்ல ஊர்காவலரா இருப்பாருன்னும் சொல்வதுண்டு. ஏன்?